Vanthaadum maa mayil eriya கந்தா உன் சேவடி தொழுதேன் கைவிடலாகாதையா கந்தையா முருகையா கைவிடலாகாதையா. கோல கூர கூலத்தில் வேலா மயில் வாகனா கும்பிடும் தெய்வம் நீ ஐயா கந்தையா முருகையா கும்பிடும் தெய்வம் நீ ஐயா. தேனிலங்கு தானிலங்கு தென்கதிர்காமம் தன்னில் தானிலங்கு கந்தனுக்கு காவடி கொண்டு தங்க காவடி கொண்டு தொண்டர் காவடி கொண்டு வேல் முருகா மால் மருகா வா வா சண்முகா வேல் முருகா மால் மருகா வா வா சண்முகா வேண்டுகின்றேன் ஆடுகின்றேன் வா வா சண்முகா வேண்டுகின்றேன் ஆடுகின்றேன் வா வா சண்முகா. அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை கொஞ்சம் தாருமையா வேண்டுகின்றேன் ஆடுகின்றேன் வேண்டுதலை கொஞ்சம் கேளுமையா ஐயா கேளுமையா கொஞ்சம் கேளுமையா. பன்னிரு கை வேலனுக்கு தூக்கு காவடி எங்கள் பாலசுப்பிரமணியனுக்கு பால் காவடி. பன்னிரு கை வேலனுக்கு தூக்கு காவடி எங்கள் பாலசுப்பிரமணியனுக்கு பால் காவடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி தங்க காவடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி பால் காவடி பன்னீர் காவடி தங்க காவடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி பால் காவடி பன்னீர் காவடி தங்க காவடி தங்க காவடி தங்க காவடி.